நான் இறந்து பிறந்தாலும் உன்மகளாய் பிறக்கவே அருள் புரிவாய் என்று தமிழனையை வணங்கி வருகை தந்துள்ள ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களுக்கும் சபையின் பாங்கறிந்து பேச வந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களுக்கும், இவ பாட்டை பாட்டா பாடமாட்டா, இவ பாட்டுக்கிட்டு தான் பாடுவான்னு தெரிஞ்சும் எனக்காக இசையமைக்க வந்திருக்கக்கூடிய இசைவாணர்கள் அத்துணை பேருக்கும் மிக பணிவான வணக்கம்.
நல்ல ஒரு கை
மாதிரி சொல்லட்டுங்களா? அந்த காலம் போரான காலம், இந்த காலம் ஜோரான காலம்.
ஆஹா.
அந்த காலம் கற்காலம், இந்த காலம் கம்ப்யூட்டர் காலம். அந்த காலம் இதிகாச காலம், இந்த காலம் இன்டர்நெட் காலம். அந்த காலம் வருத்தமான காலம், இந்த காலம் வண்ணமயமான காலம். மொத்தத்துல அந்த காலம் கசந்த காலம், இந்த காலம் வசந்த காலம்.
ஆஹா ஆஹா, இப்படி பேசுமா. அந்த காலம் கருப்பு வெள்ளை காலம், இந்த காலம் கலர் வண்ண கோலம். ஆஹா ஆஹா, இப்படி டைமிங்கில் பேசணும்.
உண்மை நடுவர்களே,
நானும் கவிதை வச்சிருக்கேன். இந்த பத்தியா சொன்ன பத்தியா, நான் ரெண்டு வச்சிருக்கேன். இது மாதிரி முடிக்கும் போய் சொல்லுவேன்.
வண்ணங்கள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கிறவங்க எண்ணங்களும் நல்லா இருக்கு.
ஆ
எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. பாட்டு கூட அப்படி கொடுக்கணும் நடுவர் அவர்களே. ஒரு பாட்டுனா அன்னைக்கெல்லாம் என்ன மாதிரி பாட்டு கொடுத்தாங்க?
ஆ ஆ
ஒரே சோக கீதம். எங்கே வாழ்க்கை துவங்கும், அது எங்கே எப்படி முடியும்.
தொடங்கும் எங்கே வாழ்க்கை முடியும், இதுதான் வாழ்க்கை இதுதான் வாழ்க்கை என்பது எனக்கு தெரியும்.
பாருங்க, டேப் ரெக்கார்டரே அந்து போச்சு. அப்படி சோ
அவங்க போட்ட அந்த காலத்து பாட்டையெல்லாம் கேட்டு பாருங்களே, போடுவான். ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. அவனா உனக்கு தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்தான், என்னைய பிள்ளையா பெற்று போடுறான்னு. பெத்தது நீ, பெற்று பிள்ளைய தொட்டி விட்டு ஏன் பிறந்த ஏன் பிறந்தான்னு அவன் என்னதான் பண்ணுவான்? ஆ
இன்னைக்கு இப்படியாங்க எவ்வளோ சந்தோஷமா பாட்டு கொடுக்குறான்.
ஆ
வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தை சார்ந்தவர்களா இருக்கிறாங்க.
ஆ
பாட்டு அவ்வளோ ஜோரா கொடுக்குறாங்க. ஜில்லாவோ திண்டுக்கல்லு, நம்ம சின்ன அலபட்டி சொல்லு, சிலுக்குவார் பட்டி சிங்கம், செம்பு கலக்காத தங்கம், நாங்க வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
ஆமா, ஆஹா, ஆஹா ஆஹா, சங்கம்,
அண்ணன் அன்புக்கு நடுவர் ஐயா, அறிவுக்கு நம்ம அபு அண்ணன், அடக்கத்துக்கு நம்ம நித்யாக்கா.
ஆ ஆஹா ஆஹா,
நம்ம நடுவர் கொடுத்த ஐயாயிரத்தை அஞ்சு லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம டிஎன் பாளையாடிய கொஞ்சம் அடிச்சு தான் பாப்போமா.
பணம் இல்லையா?
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுத்து உருவான சங்கம் இல்ல இது இல்ல.
சங்கம் இல்ல, அது இல்ல, விளையாட்டு புள்ள.
நாங்க எல்லோரும் விளையாட்டு புள்ள, நாங்க எல்லோரும் விளையாட்டு புள்ள. இது வருத்தப்படாத வாலிப சங்கம்,
ஆ ஆ ஆ
இது வருத்தப்படாத வாலிப சங்கம்.
சங்கம்.
அப்படி கொடுத்தாதாங்க பிள்ளைகள் அப்படி சந்தோஷமா இருப்பாங்க.
ஆ
இப்படி பிள்ளைகள் ஜாலியா தான் இருப்பாங்களா?
ஆ
பிரச்சனைனா வேலியாவும் இருப்பாங்க.
ஆ
நம்மளுடைய தமிழர் பண்பாடு ஜல்லிக்கட்டுக்கு போராடினது யாருங்க?
ஆ
இந்த காட்டு இளைஞர்கள் தானே.
ஆ
அந்த இளைஞர்கள்லாம் மெரினாவில் போராடும் பொழுது ஒரு அம்மா, ஒரு பேட்டியாளர் பேட்டி எடுக்கிறாங்க.
ஆ
அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, எங்கள் கொம்பன்களை அடக்க எங்களுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள், எங்களுடைய இளைஞர்களை அடக்க எந்த கொம்பனாலும் முடியாதுன்னா அப்படிப்பட்ட வீரமான இளைஞர்கள் இந்த காலத்துல தானங்க இருக்காங்க.
ஆ
என்னங்க அந்த காலத்துல நீங்க வாழ்க்கை வாழ்ந்தீங்க?
ஆ
நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சோன்னா இவன் தப்பா நினைச்சிருவானா, அவன் தப்பா நினைச்சிருவானா, இவனுக்காகவும் அவனுக்காகவும் எவனுக்காகவும் உங்க வாழ்க்கைய வாழ்ந்தீங்க. ஆனா இன்னைக்கு அப்படியாங்க?
ஆ
நான் தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்பேன், நீ தப்பா நினைப்பண்றதுக்காகலாம் என்னால மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு ஒரு துணிச்சலான வாழ்க்கை இன்னைக்கு தானேங்க நாங்க வாழ்க்கையை வாழறோம்.
உண்மைம்மா அது.
நான் கேட்கிறேன், மஞ்சு அண்ணன் வந்த உடனே எங்களை பார்த்து பைத்தியம், மூணு பேர் எங்கேருந்து கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு எங்களை முகத்தால் அடிச்ச மாதிரி பேசுறாரு.
ஆ ஆ பைத்தியம். ஆ ஆ
இன்னைக்கு இருக்கிறவங்க நாங்கள் அப்படியாங்க பேசுவோம்?
ஆ
அப்படிலாம் பெரியவங்களை நாங்கள் பேச மாட்டோங்க.
எப்படி பேசுவீங்க?
அண்ணன் அவர் பாவம் லூஸு, அவர் என்ன வேணா பேசுவார், நம்ம ஏதாவது போய் சொல்ல முடியுமாங்க?
ஆ ஆ ஆனால் மஞ்சுநாதனுக்கு சரியான பதில் கொடுத்தீங்க. அவர் லூசு, எது வேணாலும் பேசுவார், நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
இதெல்லாம் இப்போ
ஆ
என்ன நடுவர் அவர்களே, அதே மாதிரி அன்னைக்கெல்லாம் நீங்க மஞ்சள் பூசிட்டு வந்து பாருங்கள் எவ்வளோ இருப்பீங்க. அந்த சக்தி மாரியம்மனே நேர்ல வந்த மாதிரி வந்தோடனே நீங்க சக்தி மாரியம்மனை பார்த்தீங்களா?
ஆ
அம்மனுக்கான மேக்கப்பை பார்த்தீங்களா?
ஆ
அம்மனே ஐநூறு ஐம்பது நூறுமா ட்ரெண்டிங்கா மேக்கப்ல இருக்கிறாங்க.
அதான் உண்மை.
அம்மனே அப்டேட் ஆயிட்டாங்கன்னும் பொழுது நம்மளாம் எவ்வளோ நடுவர் அவர்களே.
அங்கே போய் அம்மனை பார்த்தா தானே தெரியுது. ஐநூறு ஐம்பது ரூபா நோட்டு, இடையில ஒரு பத்து ரூபா நோட்டு, பின்னாடி இரநூறுவா ரோட்டு, அம்மனுக்கு பின்னாடி கட்டு கட்டா பணம். நீங்க சொல்றது சரிம்மா, அம்மனே இந்த ட்ரெண்டிங்க்கு மாறிட்டாங்க, நீ மாறுறதுக்கு என்ன விதின்னு கேட்குறேன். நேற்று மீசை வச்சிருந்தா இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன் இங்கே ஈவெண்ட்ஸ்.
அது
ஆ
நான் பொதுவாகவே மேக்கப் போடாமல் ரொம்ப அழகாக தான் இருப்பேன் நடுவர்.
ஆ
உங்களுக்கு தெரியாது, இப்போ கூட நான் மேக்கப்பே போடல.
அப்படியா?
ஒரு நாள் நைட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்த பிறகு மேக்கப்லாம் கலைச்சிட்டேன்.
ஆ
என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா ஃபோன் லாக் ஆயிடுச்சு.
ஓஹோ,
சரின்னு சொல்லிட்டு ராத்திரி எழுந்து மேக்கப் போட்டுட்டு இருந்தேன் நடுவர் அவர்களே.
ஏன் மேக்கப் போடுறீங்க நைட்டு?
என் வீட்டுக்காரர் அந்நேரத்துக்கு இதே மாதிரி தான் அவருக்கு டவுட்டு, எழுந்து பதறி போயிட்டார்.
ஆ
ஏண்டி ஷூட்டிங் போகிறப்ப தான் மேக்கப் போடுற, நடு ராத்திரி எழுந்து எதுக்குடி மேக்கப் மேக்கப் போடுறேன்னார். நான் சொன்னேன், யோ டென்ஷன் பண்ணாத, ஃபோனில் வந்து ஃபேஸ் லாக் வச்சிருக்கிறேன், சாதாரண மூஞ்சி ஃபோனுக்கு அடையாளம் தெரில, அதனால தான் மேக்கப் போடுறேன்னு நடுவில். என்ன நடுவில் தப்பு இருக்கு?
இது தேவையா உனக்கு?
ஆனால் அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார் பாருங்க, சாதா மூஞ்சி ஃபோனுக்கே பிடிக்கலையேடி, எனக்கு எப்படி பிடிக்குன்றாருங்க.
என்ன சொன்னாரு? அவர் நல்ல மனுஷங்க, அருமையான மனுஷங்க. அவர் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க மேடம், வாழ்த்து சொல்கிறோம் நாங்கள் சங்கத்தில் இருந்து.
அப்படிலாம் இருந்தாலும் கணவன் மனைவி இன்னைக்கு அப்படி சந்தோஷமா வாழ்க்கை வாழறமா இல்லையாங்க? உடை கலாச்சாரத்தை பத்தி நீங்களும் சரி அவரும் சரி மாறி மாறி இன்னைக்கு இருக்கிறவங்களை குறை சொல்றீங்களே.
ஆ
லெகின்ஸ் என்ன மாதிரி உடைங்க அது? அற்புதமான உடை, பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் உகந்த உடை நடுவர்களே.
மேடம், அந்த லெக்கின்ஸை தச்சிட்டு போடுவாங்களா இல்லை போட்டுட்டு தப்பாங்களா?
தச்சிட்டு தாங்க போடும்.
இந்த குழப்பம் ரொம்ப நாவே இருக்குன்னு சொல்லி அபு கேட்குறேன் மேடம்.
அப்படி நினைக்காதீங்க நடுவர்லே.
ஆ
உங்களுக்கு உங்களுடைய ஆங்கில புலமை எங்களுக்கு தெரியும்.
ஆ என்ன லெக்குனா காலு
லெக்குனா என்ன? லெக்குனா என்ன? இன்னுனா என்ன? உள்ளே.
உள்ள.
எப்பொழுதும் ஒரு பெண்ணுடைய கால் என்பது ஒரு கோட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் என்ற பண்பாட்டை சொல்லி கொடுத்த உடை லெகின்ஸுங்க.
தெய்வமே, இத்தனை வருஷமா நீங்கள் எங்கே இருந்தீங்க?
இங்கே தான் நடுவில்
லெக்கின்ஸுக்கு இப்படி ஒரு விளக்கம் சொன்ன ஒரே ஆள் நீங்கள் தான்.
இதை தெரியாம
லெக்குனா காலு, இன்னும் நான் உள்ள காலு உள்ள இருக்கணுங்கிறத அடாடாடாடாடா கிழிச்ச கோட்டை தாண்டக்கூடாதுங்கிறத அவ்வளோ அழகாக சொல்லிட்டு ஒரு கைதட்டல் கொடுங்க பாருங்க. இது மாதிரி கண்டுபிடிப்பு யாராலே முடியாது.
ஏங்க லெகின்ஸ் நாங்கன்னா இன்னைக்கு போட்டோம்னு நினைக்கிறீங்களா?
ஆ
அந்த ஒரு படத்துல மோகினி அடுப்புக்குள்ள கால் விட்டுட்டு எரி வைப்பாங்க பாருங்க, அதுல அவங்க போட்டுட்டு இருந்த உடைங்க லெகின்ஸ்.
ஆ
அதை நாங்க பின்பற்றுறோம், அவ்வளவுதான்.
இல்லை மேடம், நீங்கள் பொய் சொல்கிறீங்க.
என்ன
லெகின்ஸ் முத முத ஆம்பளையால் தான் போட்டிருந்தாங்க தெரியுமா?
அப்படிங்களா?
நீங்கள் பழைய படம் பார்த்துருக்கீங்களா?
என்ன பண்ணாடணும்ல?
எம்ஜிஆர் நம்பியாரம் பேண்ட் போட்டிருப்பாங்களே பார்த்துருக்கீங்களா? அதுக்கு மேலே ஒரு பாவாடை கட்டியிருப்பாங்க. ரெண்டுமே இந்த லெக்கின்ஸு தான். அன்னைக்கு வால் சண்டை போடுறதுக்கு வந்து நீங்கள் எங்கள்கிட்டேருந்து மாற்றிக்கிட்டீங்கிறத மஞ்சள் நான் சொல்கிறான்.
அப்ப அதை சொல்லி கொடுத்தது யாரு?
அந்த காலம்
அப்ப கெடுத்தது யாரு?
அந்த காலம் இப்போ அனுபவிக்கிறது யாரு?
அப்ப நீங்களே தீர்ப்பு சொல்றது யாரு?
நீங்கள்.
நடுவர் அவர்களே, இப்படி ஆடையில நம்ம போடுறது ஜீன்ஸ் பேண்டா சேரியா இல்ல வேஷ்டியான்றது பிரச்சனை இல்லைங்க.
ஆ
அன்னைக்கு கூட அப்பத்தாங்கெல்லாம் ரவிக்கே இல்லாம தான் புடவை கட்டினாங்க. ஆடையில் இல்லை கலாச்சாரம், பார்க்கக்கூடிய பார்வையில தாங்க இருக்குது கலாச்சாரம்.
அது உண்மை.
என்ன அவரு எந்த பொண்ணு மஞ்ச பூசுறா, எந்த பொண்ணு வந்து என்ன புடவை கட்டிட்டு இருக்கான்னு அடுத்த பெண்களை தவறாக பார்ப்பது நீங்கள்ங்க.
ஆ ஆ
ஒரு திருவிழான்னு கூட வரட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களை பாருங்க, அவ்வளோ சந்தோஷமா பாட்டு பாடுவான் நடுவர் அவர்களே.
ஆ
என்னென்ன அற்புதமா பாடுறாங்க. ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து தேடுங்கடா, பாடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாடை பின்னாலதான் ஓடுங்கடா, குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்தை பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாம் எங்க மாமா பொண்ணுதான், கைத்தட்டி கூப்பிடுங்க ரெண்டும் கண்ணுதான், வேண்டான்னு கேட்க கேட்க வேண்டான்னு சொல்ல சொல்ல யாருமே கேட்கலையே எங்களை தான்.
உங்க மாமன் பொண்ணுடா. ஆ
அப்படி பாட்டு கொடுத்து சந்தோஷமா இருக்கணும்.
ஆ
அன்னைக்கெல்லாம் ஒருத்தரை ஒருத்தர் இப்ப வந்து பெண்களை சைட் அடிக்க முடியுமா? இப்படி திருவிழான்னு வந்தா மிஞ்சி போனா உங்க மாமன் பொண்ணு பார்ப்பீங்க, அவ்வளவுதான்.
ஆ
இன்னைக்கு ஆனா எங்க பசங்க சுதந்திரமா சைட் அடிப்பாங்க.
ஆ
ஆனாலும் எனக்கு ஒரு வருத்தம். நான் எங்க வீட்டுக்காரர் சொன்னேன், ஏங்க என் வீட்டுக்காரர் அடுத்த பொண்ணை சைட் அடிச்சா எனக்கு வருத்தமா இருக்காதாங்க?
உங்களுக்கு என்ன அதில் வருத்தம்? ஆனால் உண்மையிலே நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க மேடம். நான் உண்மையிலே நான் பெருமையோடு இந்த மேடையில் பதிவு செய்கிறேன்.
என்ன சார்
ஆயிரம் பெண்கள் இருந்தாலும் நான் என் மனைவியை மட்டுமே மட்டும்தான் பார்ப்பேன். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆயிரம் பெண்கள் இருந்தாலும் என் பொண்டாட்டியை மட்டும்தான் பார்ப்பேன்.
மனுஷனா மகாராசா நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
எப்படி உண்மையில் உண்மையிலேம்மா ஆயிரம் பெண்கள் இருந்தாலும் என் பொண்டாட்டின்னு மட்டும்தான் பார்ப்பேன். அவள் நான் பார்க்குறத பார்க்குறாளா அப்படின்னு பார்ப்பேன்.
என்ன நடுவில் என் கணவரோட மோசமா இருக்கீங்களே. நான் போய் சொல்
வரட்டும் வாங்க.
சங்க தலைவரே நான் தான்.
நான் போய் சொன்னேன், மாமா எல்லா பொண்ணையும் சைட் அடிக்காதீங்க மனசு வலிக்குதுன்னு. அதுக்கு என் வீட்டுக்காரர் சொன்னாரு, பொய் சொல்லாதடி, அம்மா அடிச்சா வலிக்கும், அப்பா அடிச்சா வலிக்கும், அண்ணன் அடிச்சா வலிக்கும், தம்பி அடிச்சா வலிக்கும், பொண்டாட்டி அடிச்சா வலிக்கும், புருஷன் ஒரு வேளை திருப்பி அடிச்சா கூட வலிக்கும், சைட் அடிச்சா எப்படி வலிக்கும்னு கேட்குறாருங்க.
சைட் அடிச்சா வலிக்காது. சைட் அடிக்கிற பார்த்து அவ புருஷன் அடிச்சான்னா வலிக்கும். அதை நீங்க தகவலை சொல்லியிருக்கணும்.
இதை இன்னைக்கு நான் போய் சொல்றேங்க. அது இன்னைக்கு வந்து பண்பாடே கிடையாது, பழைய சோறே நீங்க போடுறது இல்லை. நடுவில் நம்மளாம் பட்டிமன்றம்னா பட்டிமன்றம்னா ஒரு மாசத்துல இருபது நாள் வெளியே வந்துடுறோங்க.
ஆ ஆமாம்.
பண்பாட்டை காப்பாற்றணுன்றதுக்காக பழைய சோறு மட்டும் இல்லை நடுவர்களே, பண்பாட்டை ஊட்டி வளர்க்கணுன்றதுக்காக பழைய ரசம், பழைய குழம்பு, பழைய பொரியல், அப்படி பழமையை ஊட்டி ஊட்டி வளர்க்குறது இந்த காலமா இல்லையா நடுவர்களே?
ஆ ஆனால் பழைய சோறுக்கு இப்படி ஒரு விளக்கம் சொல்லிக்கலம்மா. நாங்கள் பழமையை மறக்கிறது இல்லை. பழைய குழம்பு, பழைய சாம்பார். ஆனால் என் பொண்டாட்டிலாம் அப்படி கிடையாது. பழசுன்னெலாம் பார்க்க மாட்டான். ஃப்ரிட்ஜில் ஒவ்வொரு டப்பாவிலையும் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும் வெளியில். நம்ம அதை பார்த்தே சாப்பிட்டுக்கலாம். இது பதினாலாம் தேதி வைத்த புளிக்குழம்பு, இது இருபத்தி ரெண்டாம் தேதி வச்ச சாம்பார், இது ஊறுகாய் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தயார் பண்ணப்பட்டது. அது எக்ஸ்பைரி டேட்லாம் பார்க்க முடியாது. அதை நம்ம சாப்பிட்டு தான் நம்ம எக்ஸ்பைரி ஆகிறோமா இல்லையான்னு பார்த்துக்கிறணும்.
சரி, நான் அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
அந்த காலத்தில் தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆ
ஒரு குண்டா வச்சு அதில் எல்லாத்தையும் மேலே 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 ஊற்றி விட்டுருவேன், கன்ஃபியூஷனே இல்லாமல் சாப்பிட்ருவாரு பாருங்க.
ஆ ஓ, லேயர் படி எடுப்பாரோ?
ஆமாம், மேலாக்க இருக்கிறது.
ஆனால் ஏன் பொண்டாட்டியில் அப்படி கிடையாது. ஒரே குழம்பு தான் வைப்பா.
ஆ
மேலாப்பில் எடுத்தோம்னா ரசம், நடுவில் எடுத்தோம்னா சாம்பார், அடியில் விட்டு அடித்தோம்னா கூட்டு.
சே, அட இது இது செம்ம ஐடியாவே இருக்கு நடுவர்களே, வச்சிருவோம்.
இப்படித்தான் என் பொழப்பும் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து வைங்க நாளைக்கு அவள் உங்கள் புருஷனை அனுபவிக்கட்டுது இந்த கொடுமையை.
இப்ப எல்லாரும் கவிதை சொன்னீங்கல்ல, என் வீட்டுக்காரரு இவ்வளோ அழகா இருக்கிற என்னை பார்த்து கவிதை சொல்லாம இருப்பாராங்க?
ஆ சொல்லுவான், எல்லாருமே உளருவான் சார், எல்லாம் உளறான்.
சொன்னார், கேளுங்க என்ன கவிதைன்னு.
ஆ என்ன கவிதை?
அன்பே அன்பே, என் உலகில் உன்னை நினைக்கவில்லை, உன்னையே என் உலகமாக நினைக்கிறேன்னு எழுதுறாருங்க.
ஆ அவர் உலகம் சுற்று வாலிபனாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா உலகமாக நினைக்கிறேன்னு உங்களை பார்த்து சொல்லியிருக்காரு?
ஏ
நீங்கள் ஊர் ஊராக பட்டிமன்றத்துக்கு பை சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால உலக உருண்டையும் சுற்றுது, நீங்களும் சுற்றுறீங்கிறதுனால தான் அப்படி சொல்லியிருக்காரு.
அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப பாசமானவருங்க.
ஆ ஆ
கல்யாணமான புதுசுல கோயிலுக்கு போனோங்க.
ஆ
கோயிலுக்கு போன உடனே குருக்கள் வந்தார்.
ஆ
எந்த நட்சத்திரம் என்னென்னலாம் கேட்பார் இல்லையா, இவருக்கு என் ராசி நட்சத்திரம்லாம் தெரியுதான்னு பார்க்கலாம் நான் வெயிட் பண்ணேன்.
ஆ ஆ
குருக்கள் வந்து என் வீட்டுக்காரர் கேட்டார், உங்கள் மனைவி என்ன நட்சத்திரம் அப்படின்னார்.
ஆ
அதுக்கு என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொன்னார்?
கரெக்டாக சொல்லியிருப்பாரு.
ரொம்ப கரெக்டாக சொன்னார்.
எப்படி சொன்னார்?
என் மனைவி நட்சத்திரம் இல்லை நிலான்னு சொன்னாருங்க. என்ன நல்ல
நிறுத்துறேன். அவங்க புருஷன் பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு உனக்கு என்னடா வைத்தறிச்ச?
இந்த இப்போ ராணிக்குமார் புருஷன் கேட்பார் இதே மாதிரி. ராணிக்குமார் புருஷன் என்னன்னு சொல்லியிருப்பார், ஏ உன் பொண்டாட்டி நட்சத்திரம் என்ன? அம்மாசை நட்சத்திரம். இங்கே நிலவு, இங்கே அமாவாசை. ஆ
என்னங்க அபு அண்ணன் வந்து பாட்டு பாடுறாரு, பெண்கள் மேல என்னங்க கோவம்?
ஆ
மரணம் என்னும் தூது வந்தது. நாங்க பாட மாட்டோமா? நான் பாடுற பாருங்க.
ஆ ஆ
கடன் என்னும் தூது வந்தது, அது கணவன் என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. கணவனே போ போ, கடவுளே வா வா. நாங்க திரும்பி கொழுந்தனே வா வான்னு சொன்னா பண்பாடு நிக்குமா?
ஆ இருக்குமா? நீ கொழுந்தியாவே வாவாங்கிறிய, கொழுந்தனே வாவான்னா அப்போ நாடு நல்லா இருக்குமா? ஏன் இந்த உனக்கு என்ன நல்ல எண்ணம் இருக்கா? என்ன பாடுறாங்க, பதில் பேசுறாங்க பாத்தியா? இது மாதிரி லேடிஸ் இது பண்ணக்கூடாது. நீங்க பேசுங்க.
நடுவர்களே, அடுத்தது சீரியல். சீரியல்ன்றது எவ்வளோ சூப்பரான விஷயங்க. இங்க இருக்கிறவங்களாம் உண்மையா பாராட்டணும்.
ஆ
இன்னைக்கு என்ன சனிக்கிழமையா? சனிக்கிழமை சீரியல் இல்லைன்றதுனால போனா போட்டோன்னு பட்டிமன்றம் பார்க்க வந்திருக்காங்க. எவ்வளோ சூப்பரான விஷயம் தெரியுமா நடுவில் பட்டிமன்றம்.
அப்படியா?
உண்மையா மஞ்சுநாதன் அண்ணன் நான் பாராட்டுறேன்.
ஆ
ஒவ்வொரு ப சீரியலையும் சூப்பராக பார்த்துருக்காரு.
ஆ
ஒவ்வொரு சீரியலும் நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ நல்ல நல்ல விஷயம் சொல்லி தெரியுது தெரியுங்களாங்க.
ஆ ஆ
பாக்யலட்சுமி பாருங்க, ஒரு ஹோட்டல் வச்சு ஒரு பொண்ணு எப்படி முன்னேறலாம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹா
அதுவே நீங்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாருங்க, ஒரு அண்ணன் தம்பிலாம் சேர்ந்து மல்லிகை கடை வச்சு எப்படி வாழ்க்கையில முன்னேறலாம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹா ஆ
சிறகடிக்க ஆசை பாருங்க நடுவர்களே, ஒரு பொண்ணு பூக்கடை வச்சு வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹா
அதுவே மகாநதி பாருங்க, ஒரு பொண்ணு டெய்லர் கடை வச்சு கூட வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
இப்படி வாழ்க்கையில அடிப்படையான விஷயத்துல சொல்லி தராங்களா இல்லையா?
நீங்கள் இப்படி எல்லா நாடகத்தையும் பார்த்தீங்கன்னா கேபிள் டிவிக்காரன் எப்படி பொழைக்கிறாங்கிறதையும் கற்றுக்கலாம் நீங்கள். ஆனால் நாடகம் பூரா போடுறானே, எந்த நாடகத்திலையாவது பாதி நாடகத்தில் ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி இருக்காங்களா? இங்கேருந்து அங்கே தாவரம், அங்கேருந்து இங்கே தாவரம், இடையில குப்புற விழுந்து எந்திரிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆ
நடுவர்ல பெண்கள்னா நகைக்கு ஆசைப்படுறாங்க, புடவைக்கு ஆசைப்படுறாங்க. என்னவோ அந்த காலத்துல எல்லாம் நகையே போடாத மாதிரி பெண்கள் நகைக்கு ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த நகை என்பது நீங்க நினைக்கிற மாதிரி தங்க நகையோ வைர நகையோ வெள்ளி நகையோ கிடையாது நடுவர்களே. கணவர் முகத்திலிருந்து வருது பாருங்க புன் நகை. அந்த புன் நகை முன்னாடி எங்களுக்கு பொன் நகை தேவையில்லைங்க.
ஆஹா ஆ
அப்படி இன்னைக்கு இருக்கிறவங்க காலத்துக்கு ஏத்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் மாறிட்டே போயிருக்கு நடுவர்களே. இறுதியாக இரண்டு செய்தி சொல்லி நான் நிறைவு செய்யறேங்க.
அப்படி சொல்லுங்கம்மா.
ஐயா, ஒரு காலத்துல பெண் பிறந்தாலே பாவம்னு நினைச்சு கள்ளிப்பால் ஊத்தி கொண்டாங்க.
ஆ
ஆனா இன்னைக்கு நிலைமையை யோசிச்சு பாருங்க.
ஆ
அழகா சொல்லுவாங்க, ஆண் பிறந்தால் அள்ளி கொடுக்கிறார்கள், ஏனோ பெண் பிறந்தால் கள்ளிப்பால் கொடுக்கிறார்கள்னு ஒரு காலத்துல இருந்ததுங்க.
ஆ
ஆனா இன்னைக்கு பெண் பிள்ளை பிறந்தால் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்களாக இளவரசியா வலம் வராங்களா இல்லையாங்க?
ஆ
எங்க ஊர் பக்கத்துல திருத்தணின்ற பக்க ஊர் பக்கத்துல நாராயணபுரம்ன்ற கிராமத்துல பெண் பிள்ளைகள் தொடர்ச்சியா பிறந்தா அந்த பொண்ணுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு பேர் வைப்பாங்களாம்.
ஆ பொண்ணு பேரே வேண்டாம்,
வேண்டாம், ஒரு பொண்ணு பொண்ணு பேரே வேணாம். ஒரு குடும்பத்தில் தொடர்ச்சியா மூணு பெண் பிள்ளைகள் பிறந்தாங்கன்னா மூணாவது பொண்ணுக்கு வேண்டாம் அப்படின்னு பேர் வைப்பாங்களாம்.
ஆ ஆ
அப்படி ஒரு பொண்ணுக்கு வேண்டாம்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
ஆ
அந்த பொண்ணு குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சு படிச்சு ஜப்பான் நிறுவனத்தால் தேர்வெடு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. எந்த கால ஒரு அந்த காலத்துல எந்த பொண்ணை நீங்கள் வேண்டாம் என்று சொன்னீர்களோ அதே பெண்ணை தான் இந்த காலத்தில் வேண்டும் என்று இந்த உலகமே அங்கீகாரம் கொடுத்திருக்குன்னு சொன்னா அது இந்த காலத்தினுடைய சாதனைங்க.
ஆ
ஐயா, இன்னி இரு நாட்டுக்கு நடுவுல எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, போர் நடந்துட்டு இருக்கு நமக்கு தெரியுங்க. அப்ப கூட இந்த குடும்பத்திற்காக ஒவ்வொரு பெண்ணும் இராணுவத்தில் இருக்கக்கூடிய கணவருக்காக எப்படி தெரியுங்களா பதிபக்தியோடு இருக்கிறா.
ஆ
புல்வாமா தாக்குதல்ல நம்மளுடைய மேஜர் விபூதி சங்கர் அவர்கள் இறந்துடுவார்.
ஆ
அவருக்கு திருமணமாகி ஆறு மாதம் தாங்க ஆயிருக்கும். அவருடைய மனைவி நிகிதா அவர்கள் வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னு உடனே அவர் புல்வாமா தாக்குதல்ல இறந்துடுவார். இறந்துட்டாருன்னு உடனே அவங்க வேறு திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஐயோ வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சுன்னு மூளையில முடைஞ்சு உக்காந்துட மாட்டாங்க. தான் கணவர் பணியாற்றிய அதே இராணுவத்தில் இந்த பெண்ணும் இராணுவத்தில் சேர்ந்தாள் என்று சொன்னா எப்பேற்பட்ட விஷயங்க. நிருபர் போய் கேட்குறாங்களாம், ஏமா கல்யாணமாகி ஆறு மாசம் தான் ஆகுது, உங்களுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை, எப்படிங்க உங்களுக்கு இந்த வேலைக்கு வரணும்னு தோணுச்சு அப்படின்னு பொழுது நிக்கிதா சொன்னாங்களாம், நான் என் கணவருடைய குழந்தையை என் வயிற்றில் சுமக்கவில்லை என்றாலும் அவர் நேசித்த இந்தியாவை நான் என் மனதில் சுமக்கிறேன்னு சொன்னா அதுதாங்க உண்மையான பக்தி, அதுதான் குடும்பத்தினுடைய நேசம்.
ஆஹா, சிறப்பான செய்தி. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
இதுல தான் பண்பாடும் கலாச்சாரமும் அத்தனையும் அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், ஒரு காலத்தில் வாய்ப்பிற்காக காத்து கிடந்தீர்கள், இன்னைக்கு வாய்ப்பினை உருவாக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது என்ற காரணத்தினால் குடும்பத்திலும் சரி பண்பாட்டிலும் சரி சிறந்தவர்களாக இருப்பவர்கள் இந்த காலமே என்று கூறி அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்ப்போம். தொலைக்காட்சியிலே பார்த்த முகம் இன்று நம்மளையும் பார்த்து அருமையாக பேசியிருக்கிறார். உண்மையில அந்த காலம், அந்த காலத்திலெல்லாம் நாங்க தெருவிளக்கிலே படித்தோம். அப்போ பகல்ல எல்லாம் என்னடா பண்ணீங்க நீங்க? அந்த காலத்தில் நாங்கள் ஈரோட்டுக்கு நடந்தே போவோம். உன் விதி நடந்து போனேன். இப்போ நடந்து போனால் லூசு பையன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் பவுனு நூறுரூவா வச்சு, அப்போ நூறு பவுன் வாங்கி வச்சேன். அந்த காலத்தில் ஏக்கர் வெறும் பத்தாயிரம், ஏன்னா முப்பது ஏக்கரை வாங்கி வச்சேன். அப்போ விதி இல்லாமல் திறந்தேன். இப்போ விதி இல்லாமல் அந்த காலத்தில் அந்த காலத்து அந்த காலத்தில் என்ன பண்ணேன்? பயமுறுத்தி வாழ்ந்தீங்க. இன்னும் ரெண்டு பேச்சாளர் பேச வேண்டியிருக்கு. ரெண்டு பேருமே அதிரடி பேச்சாளர். அந்த அம்மா அப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்தில் இதில் கொட்டிக்கர் அடிச்சு விழுவும் பாருங்க, அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஆள். அந்த அம்மா அப்படி விழுந்துச்சுன்னா இந்த பாப்பா போய் அப்படி தட்டி விட்டுக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு சிறப்பு பேச்சாளர்கள். இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர். ஏன்னா நீங்கள் நேற்றும் பட்டிமன்றம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா தூக்கம் ஒரு டைம் வந்தாலே அசத்த ஆரம்பிச்சிடும். அதனால நான் கொஞ்சம் ஸ்பீடாக கொண்டு போகணும். மணி வேறு நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு. வாங்க மேடம், வாங்க.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத.
இல்லை.